ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி ஒரு புதுமையான கதைகளோடு தான் உங்ககிட்ட நான் வந்திருக்கேன். அதற்கு முன்னாடி நம்ம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம என்ன கதை அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நான் வந்து அத்தை வீட்டில் வந்து இருந்து ஊர்லேருந்து வந்ததுக்கப்புறம் எல்லா பொருளும் வாங்கிட்டு வந்திருந்தேன். உடனே வந்து என் ஹஸ்பண்ட் கேட்டார், ஏன் அவங்க வீட்டுக்கு போயிட்டு இதெல்லாம் நீ வாங்கிட்டு வர, நம்மள்ட்ட இருக்கிறத வச்சு நம்ம இது பண்ணிக்க வேண்டியதா அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் ஒன்றும் இது கிடையாது, நம்மளுக்கு வந்து இப்போ இருக்கிற இதை வந்து நம்ம யோசிச்சுக்கிட்டு இருந்தோம்னா ஒன்றும் சரியாக வராதுங்க. நம்ம முடிஞ்ச அளவுக்கு நம்மளுக்கு கிடைக்கிறத நான் என்ன காசு கொடுக்காம எடுத்துகிட்டு வரேன், எல்லாத்துக்கும் நான் பணம் கொடுத்து தான் எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னோடனே, இருந்தாலும் அவங்க மருமகள்லாம் இருக்காங்க, நீ பணம் கொடுக்குறது உங்கள் அத்தைகிட்ட கொடுக்குறத அவங்க பார்த்தாங்களா பண்ணாங்களா, நீ இப்படி தேவையில்லாமல் இது பண்ணிகிட்டு இருக்காத அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாரு. நான் உடனே சொன்னேன், நீங்கள் இது மாதிரிலாம் சொல்லாதீங்க, நான் வந்து தேவையில்லாமலாம் வந்து எதுவும் நான் பண்ண மாட்டேங்கிறது உங்களுக்கு தெரியும், அப்படி இருக்கிறப்ப ஏங்க இப்படி பண்ணுறீங்க அப்படின்னோடனே, இல்லை இல்லை நான் வந்து இருக்கிற விஷயத்த வந்து நோக்கி ஒரு இதை வந்து நம்ம நினச்சி இது பண்ணோன்னா நம்ம ஒரு சில இது நம்ம யோசிச்சுட்டு தான் இது பண்ணிகிட்டு இருக்கணும், நீங்கள் வந்து அது புரிஞ்சிக்க மாட்டேங்கிற அப்படின்னோடனே, சரி அதெல்லாம் வந்து உனக்கு புரியாத விஷயங்களா இருக்கும், நான் அதுக்கப்புறம் இந்த விஷயத்துக்கு வந்து நான் இனிமேல் வந்து எதுவும் வந்து சொல்ல விரும்பலை அப்படின்னோடனே, ஏன் அப்படி சொல்கிறீங்க, அதெல்லாம் நீங்கள் வந்து கவலைப்பட்டுக்கிட்டு எதுக்கும் இது பண்ணிக்கிட்டு இருக்க வேண்டாம், முடிஞ்ச வரைக்கும் நம்மளால் என்ன செய்ய முடியுதோ அதை வந்து நம்ம செஞ்சுக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு இருந்தாலே போதுங்க, தேவையில்லாத விஷயங்களை பற்றி நம்ம யோசிக்க வேண்டாம், அதுக்கு அடுத்தது நம்மளுக்கு என்ன நடக்குதோ அதை வந்து நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னோடனே, சரி சரி அதெல்லாம் நீ ஒன்றும் நினச்சி கவலைப்பட்டுக்கிட்டு இருக்காத, முடிஞ்ச வரைக்கும் நம்மளால் என்ன செய்ய முடியுதோ அதை வந்து நம்ம மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டு நம்ம போயிட்டுருக்க வேண்டியதுதான், அதுக்கு இடையில நம்மளால் எதுவும் வந்து செய்ய முடியாது, இப்போ இருக்கிற நிலைமைக்கு எதுவும் வந்து செய்ய முடியாது பண்ண முடியாது, அதனால் உன்னால் என்ன முடியுதோ அதை வந்து நம்ம இது பண்ணிக்க வேண்டியதுதான் அப்படிங்கிற மாதிரி சொல்லியாச்சு. நான் அதுக்கப்புறம் ஒன்றும் சொல்லலை, நீங்கள் ஒன்றும் அதை பற்றி நினைக்காதீங்க, எது நடந்தாலும் நம்ம பார்த்துக்கலாங்க அப்படிங்கிற மாதிரி நான் சொல்லிட்டேன். இருந்தாலும் அவங்களுக்கு மனசுக்குள்ளே என்ன ஒரு இதுன்னா, நம்ம ஒரு கவலையாக இருக்கிற விஷயங்களை யோசித்து பார்த்துட்டு அவங்க வந்து இது பண்ணிக்கிட்டு இருக்காங்களே தவிர, இப்போ இருக்கிற நிலைமைக்கு வந்து நம்மளால் வந்து ஒன்றும் பண்ண முடியல செய்ய முடியல அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருந்தாங்க. அப்போ தான் எனக்கு புரிஞ்சிச்சு, சரி ஓகே நம்மளுக்கு இந்த நேரத்தில் வந்து எதையுமே வந்து ஒரு விஷயத்த வந்து கொடுக்கறதுக்கான இதுங்கிறது நம்மளுக்கு இல்லை அப்படிங்கிறப்போ நம்மளால் அந்த ஒரு விஷயத்துக்கு வந்து நம்ம ஒரு எல்லாத்தையுமே வந்து பக்குவமாக இது பண்ணிக்கிட்டு இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருந்தேன். அப்போ தான் நான் வந்து ஒரு விஷயத்த வந்து புரிஞ்சுக்கிட்டேன். சரி ஓகே நம்மளுக்கு எல்லாமே வந்து சரியாக வந்து ஒரு விஷயத்த வந்து கிடைக்கிறதுக்கான இதுங்கிறது நம்மளுக்கு ஒரு டைமில் வந்து கிடைக்கணும், அப்படி இருந்தால் மட்டும்தான் நம்மளால் வந்து எதையாக இருந்தாலும் செய்ய முடியும், அப்படி இல்லைன்னா நம்மளால் வந்து செய்ய முடியாது அப்படின்னோடனே, சரி சரி அதெல்லாம் ஓகே தான், நீங்கள் வந்து எல்லாமே வந்து இப்போ சரியாக இருக்கணும் அப்படிங்கிறது கிடையாது, ஒரு ஒரு சில விஷயங்கள் வந்து நம்மளுக்கு இந்த நேரத்தில் நடக்கணும், இது நடக்கணும், அது நடக்கணும் அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து புரியாமல் இருக்கலாம். ஆனால் புரியாத விஷயங்களை நினச்சி எதுக்கும் கவலைப்பட்டுக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு இருக்க வேண்டாம். எது நடக்குதோ அதை வந்து நம்ம சரியான ஒரு விஷயத்தில் எடுத்துகிட்டு போனால் மட்டும்தான் வந்து வாழ்க்கையில் எல்லாமே நமக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, சரி விடுங்க, அதெல்லாம் நம்ம இப்போதைக்குமே என்றைக்குமே வந்து ஒரு சில விஷயங்களை வந்து கொஞ்சம் வந்து எடுத்துக்கிட்டு நம்மளால் வந்து இது பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுக்கிட்டு இருந்தோன்னா சில இது வந்து நம்மளுக்கு கிடைக்கும். கண்டிப்பாக வந்து நம்மளுக்கு வாழ்க்கையில் வந்து கிடைக்காத விஷயம்னு கிடையாது. கண்டிப்பாக எல்லா விஷயங்களும் நம்மளுக்கு கிடைக்கும். அதுக்காக நம்ம வந்து கொஞ்சம் வந்து மெனக்கெட வேண்டியது இருக்கும், அவ்வளோதானே தவிர நம்மளால் வந்து எதுவும் கிடைக்காம நம்மளுக்கு போகாது. கண்டிப்பாக நம்மளுக்கு எல்லா விஷயங்களும் வாழ்க்கையில் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து நான் சொல்லிக்கிட்டு இருந்தேன்.